அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களையோ என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் கொடுக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த 7 நாட்களில் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்களும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் அவங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க, அந்த அளவுக்கு ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரிய பகவான் வந்து ரிஷப ராசியில் இந்த 7 நாட்களில் இருக்கிறாரு. மேலும் செவ்வாய் மேச ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. புதன் ரிஷப ராசியில் இருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்திற்கு செல்ல போகிறாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் கும்பத்தில் சனி, மீனத்தில் வந்து ராகு, கன்னியில் வந்து கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சந்திர பகவான் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய 3 ராசிகளை வந்து பயணம் செய்கிறாரு. மேலும் மிதுனம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய 5 ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் முக்கியமாக நீங்கள் முதலீடுகளை அதிக அளவில் செய்ய வேண்டாம். முக்கியமாக நீங்கள் வந்து புதிய முதலீடு ஏதாவது மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் மேசராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் அதிர்ஷ்ட நாட்களாக இருக்க போகுதா இல்லை சுப விரைய செலவுகளாக இருக்க போகுதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்க்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
வீரத்தை அணிகலனாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது மேச ராசிக்காரங்க தாங்க. மேலும் இவங்க வந்து இந்த 7 நாட்களில் எப்படிப்பட்ட பலன்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் வச்சுருக்கவங்க வந்து சூரிய பகவான் தான். அப்படிப்பட்ட சூரிய பகவான் இந்த 7 நாட்களில் வந்து மேச ராசி நேயர்களுடைய ராசியில் வந்து இரண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் எந்த வாரத்தில் வெற்றி படிக்கட்டு மிக அருகாமையில் உங்களுக்கு நிற்கிது. அந்த அளவுக்கு தான் இந்த 7 நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செயல் திறமையால் பொருளாதாரத்தில் அதிக அளவில் முன்னேற்றத்தை உயர்த்து நிலை கொண்டு செல்ல நீங்கள் போக போகிறீங்க. மேலும் சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி கூட இந்த 7 நாட்களில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகளை விலக்கி வைக்கும். மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் வந்து எத்தனாவது இடத்துல அமர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 1வது இடத்துல அமர்றாரு. இதனால் மனை, இடம், நிலம் போன்றவற்றை முதலீடு செய்வீங்க. மேலும் புதன் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் வந்து 2ஆம் இடத்துல அமர போகிறாரு. இதனால் சிக்கலான காரியங்களுக்கு தீர்வு காணும் முடிவை சற்று தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலுமே அதற்கு நல்ல முடிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தில் முடிவு எடுக்கிறத தள்ளி போடுவது நல்லது. முக்கியமாக இந்த 7 நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி சிக்கலான விஷயத்தில் நீங்கள் வந்து முடிவே எடுக்காதீங்க. அப்படி நீங்கள் எடுத்தீங்கனாலும் அது தவறாக முடிந்துவிடும். அதனால் பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் வந்து 2வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் வேலை செய்யும் இடத்துல இன்னும் சிலருக்கு பிரச்சனைகள் அதிக அளவில் உண்டாகும். மேலும் குடும்பத்தில் நிம்மதி இழந்த நிலைகள் காணப்படும். அதே போல் சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசியில் 1 மற்றும் 2ஆம் இடத்துல அமர்வதால் இந்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் மொத்த தம்பதிகளுக்கு இடையே மனக்குழப்பங்கள் உண்டாகலாம். மேலும் சனி பகவான் இந்த 7 நாட்கள் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் தொழிலுக்கு தேவையான கட்டமைப்புகளை நீங்கள் தானாகவே உருவாக்குவீங்க. மேலும் வெளியூர் பயணங்களால் சில நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். அதே போல் ராகு பகவான் இந்த 7 நாட்களில் வந்து 12வது இடத்துல அமர்றாரு. இதனால் நீங்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. மேலும் கேது பகவான் இந்த 7 நாட்களில் 6வது இடத்துல அமர்வதால் உறவினர்களால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த வகையில் வந்து மேச ராசி நேயர்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மேலும் கிரக நிலையை பொறுத்தவரையில் இந்த 7 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் வந்து செவ்வாய் பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து புதன், சுக்கிரன், சூரியன், குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் வந்து சனியும் அயன சயன போகஸ்தானத்தில் வந்து ராகு என கிரக நிலைகள் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 9/6/2024 அன்று புதன் பகவான் வந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இந்த 7 நாள் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரி விஷயம்லாம் நடத்த போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரியங்களில் அவசரமாக செயல்பட தோன்றும். அதாவது புதுசாக ஏதாவது விஷயம் நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணி முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த 7 நாட்களில் தோன்றிக்கொண்டே இருக்கும். மேலும் இதனால் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பேச்சில் கோபம் தெரியாவிட்டாலும் அழுத்தம் இருக்கும். மேலும் சில சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவை காண நீங்கள் முயற்சி செய்வீங்க. மனத்தடுமாற்றம் ஏற்படும். வாகனங்களில் செல்லும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் நிதானமாக தான் நடக்கும். மேலும் பணவரத்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாவிட்டாலுமே தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகிவிடும். புதிய ஆர்டர்கள் பற்றி உடனடியாக முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த 7 நாட்களில் வேலையில் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சிறிது காலம் தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளிடம் அன்பாக பழகி பேசுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். மேலும் உங்களுடைய உறவினர்களின் வருகையால் மன வருத்தங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் நல்லபடியாக எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் நடக்கும். மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசினியர்களுக்கு இந்த 7 நாட்களில் சிக்கலான விஷயங்களை கூட சுலபமாக முடித்து விடுவீர்கள். மேலும் மன தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த 7 நாட்களில் கல்விக்கு தேவையான புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவதை பற்றிய கவலைகள் நீங்கும். படிப்பில் அதிக அளவில் ஆர்வம் உண்டாகும். மேலும் நீங்கள் வந்து இந்த 7 நாட்களில் என்ன விஷயங்கள்லாம் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கான ஒரு கடவுள் அப்படின்னு எடுத்துட்டா அது முருகப்பெருமான் தாங்க. ஸோ நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியமாக செய்து செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு 11 செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்தீங்கன்னா, பால் பாயாசம் செய்ய முடியினாலும் பரவாயில்ல, முருகனுக்கு நீங்கள் விரதம் இருந்து வந்தீங்கன்னாவே போதும், உங்கள் பல நாள் இழுப்பறியான காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பொதுவாகவே உங்களுக்கு பிடித்த கடவுள் அப்படின்னா, இந்த ராசிக்கான கடவுள் அப்படின்னாவே அது முருகப்பெருமான் தாங்க. ஸோ நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்துட்டு தொடர்ந்து விரதம் இருந்து 11 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து விரதம் இருந்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். ஸோ நீங்கள் மேசராசி நேயர்களாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த 7 நாட்களில், இந்த 7 நாட்கள் மட்டும் இல்லை, வார வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தீங்கன்னாவே உங்கள் பிரச்சனைகள் பாதி வந்து முடிந்துடும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரும் 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் அவங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி முழுமையாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வேண்டுதலாக வச்சிங்களோ, நடக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு வந்து ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.